அன்பிற்கு இனியவர்களே, அனைவருக்கும் வணக்கம். நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து ஆக்கபூர்வமான செயல்பாடுகளிலே இணைந்து செயலாற்றுவதற்கு அனைவரும் அவசியம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அன்பிற்கினிய நண்பர்களே, நம்முடைய தேசத்தில் விசித்திரமான செயல்பாடுகள் நடைபெறுவது என்பது ஒரு நடைமுறையாகவே இருந்து கொண்டிருக்கிறது. நாடு முழுவதும் இருக்கக்கூடிய விவசாயிகள் அனைத்து மாநிலங்களிலும் கள் உற்பத்தி செய்வதற்கும் அதை பயன்படுத்துவதற்கும் கள்ளுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் தமிழகத்திலே இருக்கக்கூடிய தென்னை பனை விவசாயிகள் கள் இறக்குவதற்கு, கள் பயன்படுத்துவதற்கு, விற்பனை செய்வதற்கு தடை செய்யப்பட்டிருக்கிறது. எப்படி ஒரு கோழி வளர்க்கக்கூடிய ஒரு விவசாயி அந்த கோழியின் மூலமாக முட்டை உற்பத்தி செய்து பயன்படுத்துவதற்கும் விற்பனை செய்வதற்கும் உரிமை இருக்கிறதோ, எப்படி ஒரு மாடு வைத்திருக்கக்கூடிய ஒரு விவசாயி அந்த மாட்டிலே இருந்து பால் உற்பத்தி செய்து பயன்படுத்துவதற்கும் விற்பனை செய்வதற்கும் உரிமை இருக்கிறதோ, அதை போல தென்னை பனை வைத்திருக்கக்கூடிய விவசாயிகள் அந்த தென்னை பனை மரங்களிலே இருந்து பதநீர் உற்பத்தி செய்வதற்கும் நீரா உற்பத்தி செய்வதற்கும் கள் உற்பத்தி செய்வதற்கும் உரிமை இருக்கிறது. அதை பயன்படுத்துவதற்கும் விற்பதற்கும் உரிமை இருக்கிறது. இது விவசாயிகளினுடைய அடிப்படை உரிமை. கள் என்பது ஒரு மதுவல்ல, கள் என்பது ஒரு போதைப் பொருள் அல்ல. கள் என்பது தென்னை பனை மரங்களிலே உற்பத்தி செய்யக்கூடிய கள் என்பது ஒரு அற்புதமான உணவுப் பொருள். ஔவை பிராட்டியார் காலத்திலே இருந்து இது அங்கீகரிக்கப்பட்ட உணவுப் பொருளாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. கள் ஒரு போதைப் பொருள் அல்ல, ஒரு அற்புதமான உணவுப் பொருள். இதுதான் உண்மை. இதை பொய் என்று நிரூபிக்கின்றவர்களுக்கு 1 கோடி ரூபாய் பரிசு அளிக்கப்படும் என்று கள் இயக்கத்தினுடைய தலைவர் மதிப்பிற்குரிய நல்லசாமி அவர்கள் பல ஆண்டுகளாக இந்த சமுதாயத்திலே சவால் விட்டு பகிரங்கமாக அறிவித்து வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்று வரைக்கும் அவருக்கு விடை கிடைத்ததாக சரித்திரம் இல்லை.
இந்த கள்ளுக்கு அனுமதி மறுக்கப்படுவது என்பது தமிழகத்திலே இருக்கக்கூடிய தென்னை பனை விவசாயிகளினுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கக்கூடிய ஒரு செயலாக இருக்கிறது. எனவே இந்த கள்ளுக்கு அனுமதி அளிக்க வேண்டும் என்று இதற்காக முன்னெடுத்து ஒரு மாபெரும் கள் இறக்குகிற போராட்டத்தை நாராயணசாமி நாயுடு விவசாயிகள் சங்கமும் அதனுடைய தலைவர் மதிப்பிற்குரிய A.S.Babu அவர்களும் கடந்த 2009ஆம் ஆண்டு முதல் தொடர்ந்து இந்த கள் இறக்குகிற போராட்டத்தை, கள்ளுக்கு அனுமதி அளிக்க வேண்டும் என்கிற வேண்டுகோளை வைத்து தொடர்ந்து இந்த போராட்டத்தை நடத்தி வந்து கொண்டிருக்கிறார்கள். மதிப்பிற்குரிய A.S.Babu அவர்களுடைய தலைமையிலே நூற்றுக்கணக்கான விவசாயிகள் இதிலே பங்கேற்று கொண்டு இந்த போராட்டத்தை ஒரு வேள்வியாக நடத்தி கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். ஏராளமான விவசாயிகளின் மீது ஏராளமான வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு அவர்கள் நீதிமன்றத்திலே அலைந்து கொண்டிருக்கின்ற பொழுதும் கூட மதிப்பிற்குரிய A.S.Babu அவர்களுடைய தலைமையில் இந்த கள் இறக்குகிற போராட்டம் இன்று வரைக்கும் வெற்றிகரமாக நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது. இன்னும் பல சங்கத்தை சார்ந்தவர்களும் பல விவசாயிகளும் இந்த கள் இறக்குகின்ற போராட்டத்தை கடைபிடித்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழலில் இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய விவசாயிகளினுடைய பொருளாதாரத்தை, கிராமப்புற தொழிலாளர்களினுடைய நல்வாழ்வை பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் தென்னை பனை விவசாயிகளுக்கு கள் இறக்க அனுமதி கொடுக்க வேண்டியது அவசியமான ஒன்றாக இருக்கிறது. இதை தமிழக அரசு நிறைவேற்றி வைக்க வேண்டும் என்று வலியுறுத்துவதற்காக அனைத்து விவசாயிகள் சங்கங்களினுடைய ஒருங்கிணைப்பு தலைவர் மதிப்பிற்குரிய PR Pandian அவர்கள் பெருமுயற்சி எடுத்துக்கொண்டு வருகின்ற ஆகஸ்ட் 6ஆம் தேதி சென்னையில் ஒரு மாபெரும் உண்ணாவிரத வேள்வியை நிகழ்த்துவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. அனைத்து விவசாயிகள் சங்க ஒருங்கிணைப்பு குழு தலைவர் PR Pandian அவர்களினுடைய தலைமையிலே நடைபெற இருக்கக்கூடிய இந்த மாபெரும் மகத்தான உண்ணாவிரத வேள்வியில் அனைத்து விவசாயிகள் சங்கத்தை சார்ந்தவர்களும் அனைத்து விவசாயிகளும் தென்னை பனை உற்பத்தியாளராக இருக்கக்கூடிய விவசாய தொழிலாளர்களும் இதிலே பங்கேற்க இருக்கிறார்கள். அத்தோடு தமிழக நலனில் அக்கறையுள்ள இந்த கள்ளச்சாராயத்திற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்து ஒரு ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்குவதற்கு தென்னை பனை விவசாயிகளினுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துகின்ற நோக்கத்தோடு கள்ளுக்கு அனுமதி அளிப்பதுதான் சரியானது என்கிற கருத்தை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய அனைத்து அமைப்புகளும் வியாபார அமைப்புகளும் விவசாயிகளுக்கு உதவ வேண்டும் என்கிற நல்லெண்ணம் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகளும் ஆதரவு தெரிவித்து இந்த உண்ணாவிரதத்திலே கலந்து கொள்ள இருக்கிறார்கள். இதிலே அனைத்து விவசாயிகளும் தொழிலாளர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு விவசாயிகளினுடைய இந்த நியாயமான கோரிக்கை வெற்றி பெறுவதற்கு ஆதரவு தர வேண்டும் என்பதுதான் அனைத்து விவசாயிகளினுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. தொடர்ந்து கள்ளுக்கு அனுமதி வேண்டும் என்பதற்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய நாராயணசாமி நாயுடு விவசாயிகள் சங்கமும் அதனுடைய தலைவர் AS Babu அவர்களும் நிர்வாகிகளும் நடைபெற இருக்கக்கூடிய இந்த மாபெரும் உண்ணாவிரத வேள்வியில் ஏராளமான விவசாயிகள் பங்கேற்பதற்கான ஏற்பாடுகளிலே தீவிரமாக செயலாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். கள்ளுக்கு அனுமதி அளிப்பதுதான் சரியானதாக இருக்கும் என்று ஐடி ஊழியர் முரளிதரன் என்பவர் தொடுத்த ஒரு வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் தமிழக அரசிற்கு உத்தரவிட்டிருக்கிறது. ஏன் கள்ளுக்கு அனுமதி அளிப்பதற்கான பரிசீலனையை தமிழக அரசு எடுக்கக்கூடாது என்பதை பற்றி கேள்வி எழுப்பி இதற்கு பதிலளிக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் தமிழக அரசிற்கு உத்தரவிட்டிருக்கிறது. இன்றைக்கு சமுதாயத்திலே இருக்கக்கூடிய பலதரப்பு மக்களும் எண்ணி பார்த்து நியாயத்திற்காக குரல் கொடுக்க முனைந்திருக்கக்கூடிய இந்த சூழலில் மதிப்பிற்குரிய தமிழக முதல்வர் அவர்களும் தமிழக அரசும் விவசாயிகளினுடைய இந்த நியாயமான கோரிக்கையை நிறைவேற்றி வைத்து தென்னை பனை விவசாயிகளினுடைய பொருளாதாரம் உயர்வதற்கும் ஒரு ஆரோக்கியமான சமுதாய சூழல் உருவாவதற்கும் கள்ளுக்கு அனுமதி அளிக்க வேண்டும்.
இந்த நியாயமான கோரிக்கையை நிறைவேற்றி வைக்க வேண்டும் என்பதுதான் அனைவரினுடைய வேண்டுகோளாகவும் இருக்கிறது. நிச்சயமாக தமிழக அரசு இதை நிறைவேற்றி வைக்கும் என்கிற நம்பிக்கை விவசாயிகள் மத்தியிலே எதிரொலித்து கொண்டிருக்கிறது. இதற்கான விடை விரைவிலே தெரியும் என்று நம்பிக்கை தெரிவிக்கிறார்கள்.
பாதிக்கப்பட்ட வீதம். இன்னைக்கு தென்னை மரத்தில் தேங்காய் விலை இல்லை. உங்களுக்கு எல்லாம் தெரியும், தேங்காய் 7 ரூபா 8 ரூபாய்க்கு தான் விற்கிதுங்க. தென்னை மரம் நோய் அடித்து நிறையா மரம் காய்ச்சி போகுது. இப்படி ஒரு சூழ்நிலையில் விவசாயத்தை விட்டு நாங்கள்லாம் போயிட்டுருக்குறோம். இன்னைக்கு விவசாயத்தை தென்னை மரத்தை குறிப்பாக பார்த்தா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பொள்ளாச்சி ஏரியாவில் தென்னை மரம் அதிகமாக இருக்குது. இந்த தென்னை விவசாயிகளை காப்பாற்றணும், எங்களுக்கு வாழ்வாதார பிரச்சனைக்காகத்தான் கல்லுக்கு இறக்கிட்டு இருக்கிறோம். பின்ன இது கெடுதலான பொருளே அந்த விவசாயி உற்பத்தி பண்ணி மக்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. இதையும் நீங்கள் எடுத்து உங்கள் அதிகாரிகளை கொண்டு போய் சேர்த்தோணும், வேளாண் துறை அதிகாரிகளை கொண்டு போய் மேலே சேர்த்து இது சட்டத்தை உடனடியாக நிறைவேற்றணுங்க. இப்போ கெடுதலான பொருள் வந்து இன்றைக்கி சொல்லுங்கள், நீங்கள் லேப் டெஸ்ட் பண்ணுங்கள், அதில் எது கெடுதல்னு சொன்னாங்கன்னா நாங்களும் போராட்டத்தை விளக்கிக்கிற கல்ல இருக்கிற நிறுத்திடுறோம். ஏன் நல்ல பொருளை வந்து தடை பண்ணி இவ்வளவு காவல்துறை போட்டு தோட்டம் தோட்டமாக வந்து கல் இறக்குடான்னு சொல்கிறீங்க? விஷக்கல் விஷசாராயம்ங்கிறது வேறங்க. கல் வந்து விஷமாக மாறாது. நீங்கள் 4 நாள் வச்சுருந்தாலும் கல் விஷமாக மாறாதுங்க. நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்கள், நாங்கள் சொல்கிறதுன்னு வேண்டாம். நாங்கள் எல்லாமே பார்த்துட்டு தான் இது ஒரு நல்ல சத்தான பொருள், எல்லாருமே குடிக்கக்கூடியது. அந்த காலத்துலேருந்து பாரம்பரியத்துலேருந்து கல்லுக்கு உணவுன்னு ஒரு பகுதியாக தான் இருக்குது. இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி வந்து கல்லுக்கு அனுமதி எல்லா மாநிலத்திலையும் இருக்குது. தமிழ்நாட்டிலையும் மட்டும் தடை பண்ணிக்கிறீங்க. இந்த
போதும் போதும், சும்மா லைட்டா குடிங்க, வைங்க. பாப்பா வந்துடு, அளவா குடிங்க. குடிக்கிற ஆளுகெல்லாம் குடிங்க. பாப்பா முன்ன குடி, உனக்கு குடி ஒரு முழுங்க இந்தா குடி. என்னப்பா
டாஸ்மார்க் விற்காதே, அனுமதி கொடு, அனுமதி கொடு, கல்லுக்கு அனுமதி கொடு, விற்காதே விற்காதே, டாஸ்மார்க் விற்காதே.
மிரட்டாதே, மிரட்டாதே, விவசாயிகளை மிரட்டாதே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, விவசாயிகளை வஞ்சிக்காதே, மிரட்டாதே, மிரட்டாதே, விவசாயிகளை மிரட்டாதே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, விவசாயிகளை வஞ்சிக்காதே,
உள்ள வாங்க.
டாஸ்மாக்கை விற்காதே, உடல்நலத்துக்கு கல்லை கொடு, அனுமதி கொடு, அனுமதி கொடு, கல்லுக்கு அனுமதி கொடு, விற்காதே, விற்காதே.
தமிழகத்தில் உள்ள அன்பார்ந்த அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கம். வருகின்ற 6/8/2024 செவ்வாய்க்கிழமை காலை 10 மணி அளவில் தமிழகத்தில் உள்ள பனை தென்னை விவசாயிகளுக்கு கள் இறக்கி விற்பனை செய்ய தமிழக அரசு அனுமதி அளிக்க வேண்டும். குமரி முதல் காஷ்மீர் வரை வேளாண் உற்பத்தி பொருட்கள் விற்பனை மத்திய அரசு அனுமதி அளித்துள்ள நிலையில் கள் கேரளாவுக்கு கொண்டு சென்று விற்பனை செய்ய தமிழக அரசு ஏன் தடை விதிக்க வேண்டும்? கள்ளச்சாராய விற்பனையை செய்யும் சமூக விரோதிகளோடு கள் உற்பத்தி செய்யும் விவசாயிகளை இணைத்து காவல்துறை பேசி வருவதை, அவமதிப்பதை, வழக்கு போடுவதை கண்டித்தும் தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், கடலெண்ணெய் விற்பனையை பொது விநியோக திட்டத்தில் தமிழக அரசு கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து தமிழக அனைத்து விவசாயிகள் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் PR Pandian அவர்கள் தலைமையில் சென்னையில் மிகப்பெரிய அளவில் உண்ணாவிரத ஆர்ப்பாட்டம் நடைபெறுகின்றது. இந்த உண்ணாவிரத ஆர்ப்பாட்டத்திற்கு நமது தமிழகத்தில் உள்ள பனை தென்னை விவசாயிகள் மற்றும் அனைத்து அமைப்புகளும் அந்த சிறப்புமிக்க உண்ணாவிரத ஆர்ப்பாட்டத்திற்கு அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு உங்கள் ஆதரவை தெரிவிக்க வேண்டும் என்று நமது நாராயணசாமி நாயுடு விவசாயிகள் சங்கத்தின் சார்பாகவும் தமிழக அனைத்து விவசாயிகள் சங்கத்தின் ஒருங்கிணைப்பு குழு சார்பாகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.